Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Sir, Srinidhi காணா போன விஷயம் எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அவங்கள கண்டுபிடிக்கிற முயற்சியில் நான் என்ன ஒத்துழைப்பு தரணுமோ அதை கொடுக்குறேன் சார்.
குட். மிஸ்டர் பிரேம், இந்த போட்டோவை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
சார், இந்த ஃபோட்டோ
சொல்லுங்க பிரேம், எப்போ எந்த சந்தர்ப்பத்தில் ஸ்ரீநிதி கூட இந்த போட்டோவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க?
இது நானும் ஸ்ரீநிதி அண்ணனும் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஆஃபீஸ் ஓப்பனிங் அன்னைக்கு சேர்ந்தெடுத்த ஃபோட்டோ சார் இது. இது உங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியுமே. நான் வேணால் ஸ்டுடியோ அட்ரஸ் தரட்டுமா சார்?
தேவையில்லை. இந்த போட்டோவை கார்த்திகோட அம்மா பல்லவிக்கு நீங்கள் தான் அனுப்பிச்சு வச்சீங்க?
என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எஸ் பிரேம், இது பல்லவி பேருக்கு வந்த போட்டோ தான்.
நான் எதுக்கு இந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு அனுப்ப போகிறேன்?
ஓகே, இதை வேற யார் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியல சார். ஆனால் ஒன்று நிச்சயம், இது என்னையும் ஸ்ரீநிதியும் பிடிக்காதவங்க தான் யாரோ பண்ணியிருக்காங்க சார்.
அந்த போட்டோ கொஞ்சம் கொடு.
இதான் உன் பையனுக்கு பார்த்திருக்க பொண்ணா? ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கு.
இன்ஸ்பெக்டர் இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டி புதைச்சு போடுவேன் என் காம்பவுண்டிலே உன்னை.
அப்போ இந்த போட்டோவை பல்லவி வீட்டுக்கு நீங்களும் அனுப்பல, யார் அனுப்பிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. Am I right?
ஆமாம் சார், எனக்கு என்னமோ இந்த ஃபோட்டோவை அமிச்சவன் தான் ஸ்ரீநிதியை கடத்திருப்பான்னு தோணுது. அவனை கண்டுபிடிச்சி விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் சார்.
போலீஸ் கண்ணிலேருந்து யாரும் ரொம்ப நாளைக்கு தப்பிக்க முடியாது, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவோம். இதுக்கிடையில் உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் வரேன்.
கண்டிப்பாக சார்.
வணக்கம்மா.
வணக்கம்.
நாங்கள் ஸ்ரீநிதியோட parents.
O, வணக்கம்.
She is my wife Gayathri. I am Srinivasan.
Please உள்ள வாங்க. வாங்க ப்ளீஸ் உட்காருங்க.
நிவேதா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. இது வரைக்கும் உங்களை மீட் பண்றதுக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல. ஆனா உங்க பொண்ணு ஸ்ரீநிதி எங்களுக்கு நல்ல பழக்கம். நிவேதாவை பார்க்க அடிக்கடி வீட்டுக்கு வருவா.
நிவேதாவும் எங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்காங்க.
நடந்ததெல்லாம் நானும் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஸ்ரீநிதிய பொண்ணு பார்க்க வந்தது பல்லவி தான் தெரிஞ்ச அப்புறம் இதை எப்படி சரி பண்ணிடலாங்கிற நம்பிக்கை வந்துச்சு. பல்லவி எனக்கு நல்ல ஃப்ரெண்டுங்க. அவகிட்ட நான் ஸ்ரீநிதியை பத்தி எடுத்து சொல்லியிருக்கேன். நிச்சயமா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்போ இல்லைனாலும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா ஸ்ரீநிதியை பத்தி புரிஞ்சுப்பாங்க. இந்த பாருங்க காயத்ரி, நீங்க கவலைப்படாதீங்க. நிச்சயமா ஸ்ரீநிதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கும்.
அந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு போயிடுச்சானோ?
என்ன காயத்ரி இப்படி பேசுறீங்க? நம்பிக்கை வைங்க, எல்லாம் சரியா போயிடும்.
இல்லைங்க, பல்லவி இந்த ஜென்மத்தில் எங்களை புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை, எங்கள் ஸ்ரீநிதி அவங்க வீட்டுக்கு மருமகளாக போக போகிறதும் இல்லை.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனையாச்சா?
ஆமாங்க, என் பொண்ணு ஸ்ரீநிதிய 2 நாளா காணோம்.
எங்கே போனால் என்ன ஆனான்னே தெரியலைங்க.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? ஸ்ரீநிதி அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாதே. அவளுக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கான தைரியம் இருக்கே.
அந்த தைரியம்தான் அவளை இப்படி பண்ண வச்சிருச்சானோ.
கார்த்திக்கும் ஸ்ரீநிதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணுறாங்கன்னு பல்லவி சொன்னதே எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் ஸ்ரீநிதி காணாமல் போனது எங்களுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஆமானோ, ஸ்ரீநிதியை காணோன்னு உடனே அவளை தேடிக்கிட்டு அவ ஆபீஸுக்கு போனோம். அங்க இருந்த வாட்ச்மேன்
ஸ்ரீநிதி மேடத்துக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அவங்க ஹஸ்பண்ட் எத்தனையோ முறை இந்த கம்பெனிக்கு வந்து போயிருக்காரு. நானே பார்த்துருக்கேனே.
நீங்க வேற யாரோ நினைச்சு தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கேட்கறது ஸ்ரீநிதி.
இந்த கம்பெனியில வேலை பார்க்குறவங்க எல்லாருமே கல்யாணமானவங்க தான். கல்யாணம் ஆகாதவங்கள எங்க முதலாளி வேலைக்கே சேர்க்க மாட்டார் சார்.
இல்ல காயத்ரி, அது அது அந்த வாட்ச்மேன் சொன்னது எதுவும் உண்மையா இருக்காது.
நாங்களும் குழப்பத்தோட தான் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போன உடனே ஏதோ தோணுச்சு, ஒருவேளை ஸ்ரீநிதி ஏதாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாளோன்னு தேடி பார்த்தோம். அப்போதான் அந்த ஃபோட்டோ கிடச்சிது.
என்ன போட்டோ?
ஸ்ரீநிதியும் கார்த்தியும் மாலையும் கழுத்துமா கல்யாண கோலத்துல இருக்கிற போட்டோ. அத பார்த்ததும் கார்த்திகிட்ட போய் என்ன விஷயம்னு கேட்கலான்னு பல்லவி வீட்டுக்கு போனோம். ஆனா பல்லவி எங்களை திட்டி வெளியே அனுப்பிட்டாங்க.
அப்புறம் வேற வழி தெரியாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஸ்ரீநிதி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதான் நிவேதாவுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம்.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஸ்ரீநிதி அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாதே.
எங்களுக்குமே எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே தெரியல. ரொம்ப குழம்பி போய் தான் இங்க வந்திருக்கோம்.
நிவேதா கிட்டேருந்து ஏதாவது நம்பிக்கையான இன்ஃபர்மேஷன் கிடைச்சா எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
கண்டிப்பா. ஒரே நிமிஷம் இருங்க, அவ மாடியில தான் இருக்கா, கூட்டிட்டு வரேன். ஏய்,
ஆ, என்னம்மா?
ஸ்ரீநிதியோட அப்பா அம்மா வந்திருக்காங்கடி.
அப்படியா?
அது ஸ்ரீநிதியை காணுமா, அதை பத்தி உங்ககிட்ட விசாரிக்கணுமா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, பாவம் அவங்க ரொம்ப வருத்தமா இருக்காங்க, மனசு உடைச்சு போயிருக்காங்க.
அச்சச்சோ.
வாடி.
Aunty, uncle,
ஆ
வாமா நிவேதா.
அம்மா ஏதோ சொன்னாங்களே, ஸ்ரீநிதிக்கு என்ன ஆச்சு?
ஆமாம்மா, ஸ்ரீநிதியை காணோம். எங்க போனானே தெரியல. நீதாம்மா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சொல்லுங்க ஆண்டி.
ஏமா, ஸ்ரீநிதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன ஆண்டி இப்படி எல்லாம் கேக்குறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லை நிவேதா, நாங்கள் ஸ்ரீநிதியை தேடிக்கிட்டு அவள் ஆஃபீஸுக்கு போனோம். அங்கே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது உண்மைதாங்கிற மாதிரி ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ கிடைச்சிது. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நிவேதா?
என்ன நிவேதா எதுவுமே சொல்லாம நிக்கிற?
அது வந்து ஆண்டி,
ஏய் என்னடி, உனக்கு தெரிஞ்சதை சொல்ல. அவங்கதான் அவ்வளவு தூரம் கேக்குறாங்கல்ல.
ஆண்டி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ அந்த மீட்டிங்கே மோதல்ல தான் ஆரம்பிச்சுது. அப்ப நானும் அங்கதான் ஆண்டி இருந்தேன். ஆனா அடுத்தடுத்த மீட்டிங்ல ஸ்ரீநிதிக்கு கார்த்திக்கோட கேரக்டர் தெரிய வந்தப்போ கார்த்திகை ஸ்ரீநிதி நேசிக்க ஆரம்பிச்சா. அப்பவும் கார்த்திக் மனசுல ஸ்ரீயை பத்தி எந்த நினைப்பும் வரல. கார்த்திக் ஒரு ஏழை பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எய்மோட இருந்தாரு. அதனால ஸ்ரீ தானும் ஒரு ஏழைன்னு கார்த்திக் கிட்ட போய் சொன்னா. அப்பவும் கார்த்திக்கு ஸ்ரீ மேல பரிதாபம் வந்ததே தவிர காதல் வரல. கார்த்திக்கும் தன்னை காதலிக்கணும்னு ஆசைப்பட்ட ஸ்ரீநிதி என்கிட்ட ஐடியா கேட்டா. அப்பதான் என் மாமா காமேஷ் மூலமா ஒரு கம்பெனியை பத்தி கேள்விப்பட்டேன். அந்த கம்பெனில கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வேலைன்னு கேள்விப்பட்டதும் அதை நான் ஸ்ரீ கிட்ட சொல்லி அந்த கம்பெனில செய்யறதுக்கு கார்த்திக் கிட்ட ஹெல்ப் கேளு, நீ ஏழைன்னு சொல்லியிருக்கிறதால கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னேன். இதனால உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான உறவு ஏற்படும்னு சொன்ன ஆண்டி.
ஸ்ரீயும் நான் சொன்ன மாதிரியே செஞ்சா. கார்த்திக்கும் ஹஸ்பண்டா நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அந்த வேலையில செய்யறதுக்காக தான் செட்டப் பண்ணி போட்டோ எடுத்தது, மேரேஜ் இன்விடேஷன் அடிச்சதுன்னு எல்லாம் பண்ணாங்க. நாங்க நினைச்ச மாதிரியே ஒரு கட்டத்துக்கு மேல கார்த்திக்கும் ஸ்ரீயை லவ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆண்டி. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் ஆண்டி, ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் ரொம்ப நல்லவங்க. ஓடி போற அளவுக்கு அவங்க கோழையெல்லாம் கிடையாது.
அவளுக்கு உன்னை தவிர வேற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டா வேற ஏதாவது தெரிய வரும்ல?
இல்லம்மா, ஸ்ரீநிதிக்கு நான் தான் best friend. Maybe college mates யாருக்காவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்குமான்னு நான் வேணா கேட்டு சொல்றேன்.
சரிம்மா, எங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே புரியலம்மா.
காயத்ரி, நீங்க தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும். இவ சொல்றதை வச்சு பார்த்தா விளையாட்டா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இப்படி வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா ஒரு விஷயம் எனக்கு கார்த்திக்க நல்லா தெரியும், ஸ்ரீநிதியும் நல்லா தெரியும். அவங்க எந்த தப்பான முடிவையும் கண்டிப்பா எடுத்திருக்க மாட்டாங்க. நீங்க தைரியமா இருங்க.
சரிங்க, நாங்க கிளம்புறோம்.
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் வரோம்.
வேண்டாங்க, ரொம்ப thanks.
வாங்க.
வரோம்மா.
வரேன் நிவேதா.
வாங்க அங்கிள்.
என்னடி இது?
ஹலோ
சார், நான் செந்தில்குமார் பேசுகிறேன் சார்.
சொல்லியா?
சார், நான் இப்போது போரூர் ஏரிக்கரையில் நின்றுருக்கேன் சார். இங்கே ஒரு டூ வீலர் நின்றுருக்கு சார்.
டூ வீலரா?
ஆமாங்க சார். ஸ்ரீநிதின்னு ஒரு பொண்ணு காணாமல் போனதா நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குல்ல சார். அந்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க கொடுத்துருக்குற டூ வீலர் நம்பர் இந்த வண்டி தான் சார்.
வண்டி பக்கத்தில் யாரும் இல்லையா?
இல்லை சார், அந்த பொண்ணு இந்த இடத்துக்கு வந்திருக்குதுன்னா சூசைட் அட்டம்ப்டாக இருக்குமோன்னு தோணுது சார்.
சரி, நீ அங்கே இரு. அக்கம் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள என்கொயர் பண்ணு. நான் உடனே அங்கே வரேன்.
சரிங்க சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஸ்ரீநிதி நான் பார்த்து 1 மந்த்துக்கு மேலாச்சு.
ஓ
ஓகே.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஸ்ரீநாத், நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போ?
வடபழனியில் ஸ்ரீநிதியோட ஃப்ரெண்டை பார்த்தேன். அதான் அவங்கக்கிட்ட ஸ்ரீநிதியை பற்றி விசாரிச்சிட்ருக்கேன்.
ஓகே, நீங்கள் உடனே கிளம்பி போரூர் ஏரிக்கரைக்கிட்ட வந்துடுங்க.
ஏரிக்கரைக்கா? எதுக்கு சார்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. ஏரிக்கரைக்கிட்ட உங்கள் சிஸ்டரோட ஸ்கூட்டி நிற்கிறதாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து தான் கன்ஃபார்ம் பண்ணணும். உடனே வாங்க.
இப்போ வரேன் சார்.
ஓகே, சீக்கிரம்.
Ah Okay bye.
சரிங்க, நான் கிளம்புறேன். அப்பா.
ஆ, என்னடா?
ஒன்றும் இல்லைப்பா.
டேய், ஸ்ரீநிதியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதாடா?
இல்லைம்மா, ஸ்ரீநிதி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டு பார்த்துட்டேன், யாருக்கும் எந்த விவரமும் தெரியல.
என் பொண்ணு எங்க இருக்காளோ, என்ன ஆனாலோ தெரியல.
ஆமாம், இப்போ எதுக்கு அனாவசியமாக கவலைப்பட்டுட்ருக்க? எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வரையா? அப்பா, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் வாங்க.
எங்கடா?
போகும்போது சொல்கிறேன்ப்பா, அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு வாங்க. என்ன?
ஸ்ரீநாத், என்னடா ஸ்ரீநிதியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
ம்.
என்கிட்ட நீ மறைக்கிறியா?
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்க இவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட இவன் மறைக்கிறான். என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
காயத்ரி, அனாவசியமாக குழப்பிக்காத. அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்காது. நீ மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்க. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறோம்.
எங்க?
அஃபிஷியலாக ஒருத்தரை பார்க்கணும்.
இல்ல போய் சொல்றீங்க. உங்களுக்கு ஏதோ அவளை பத்தி தெரிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் என்ன ஏமாத்துறீங்க. என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுடா? டேய் சொல்லுடா, உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. ஸ்ரீநிதிக்கு என்னாச்சுன்னு சொல்லுடா, சொல்லுடா, என்கிட்ட மறைக்காத.
அம்மா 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 அம்மா, ஸ்ரீநிதிக்கு ஒன்றும் ஆகலம்மா.
இல்ல, உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீ எதையோ மறைக்கிற.
அம்மா அம்மா
உண்மையை சொல்லுடா, சொல்லு, உண்மையை சொல்லுடா, சொல்லு.
அம்மா, ஐயோ அம்மா அம்மா, ஸ்ரீநிதியோட பைக், ஸ்ரீநிதியோட வண்டியை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் அப்பாவும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம். ஸ்ரீநிதிக்கு ஒன்றும் ஆயிருக்காதம்மா.
ஐயோ, ஸ்ரீநிதி பைக்கை மட்டும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு. ஐயோ, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சு. ஸ்ரீநிதி என்னை விட்டு போயிட்டா போல இருக்கே. ஐயோ
அம்மா அம்மா, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்காது, பயப்படாதம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஸ்ரீநிதிக்கு என்னமோ ஆயிடுச்சு போல இருக்கேடா.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னங்க ஸ்ரீநிதி எவ்வளவு ஆசை ஆசையா வளர்த்தேன் அவளை. ஐயோ கடவுளே,
ஐயோ அம்மா, ஸ்ரீநிதிக்கு எதுவும் ஆயிருக்காது, அனாவசியமாக கவலைப்படாத. அப்பா நீங்கள் அம்மாவை பார்த்துக்கோங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆண்டவா.
சரிடா,
இல்லடா, நானும் உங்களோட வரேன்டா.
அம்மா வேணாம் நீங்கள்.
இல்லடா, நீங்க வந்து சொல்ற வரைக்கும் என்ன சொல்வீங்களோ ஏது சொல்வீங்களோ நான் இங்க தவிச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு நானும் அவங்க கூட போயிட்டு வரேங்க.
சரி சரி, நம்ம அவனோடய போகலாம். ஸ்ரீநாத், அம்மா சொல்கிறதும் சரிதான், நாங்களும் உன் கூட வரோம்டா.
சரி வாங்க.